பரிசுத்தமுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் பரிசுத்தமாய் வாழும்படி தேவனாலே உற்சாகப்படுத்தப்படுகிறோம், கட்டளையிடப்படுகிறோம். அவராலே முன்மாதிரியாக அவர் தம்மையே நிறுத்தி என்னை பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு உற்சாகப்படுத்துகிறார். நாம் ஆராதிக்கிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் பரிசுத்தர். அவர் தம்முடைய சிந்தையில், தம்முடைய வார்த்தையில், தம்முடைய ஞானத்தில், தம்முடைய வழிநடத்துதலில், தம்முடைய செயல்பாடுகளில் பரிசுத்தர். ஆகவே நீங்களும் நானும் அவரை போல நம்முடைய பார்வை, எண்ணம், வார்த்தை, சிந்தை, கற்பனை, செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பரிசுத்தமாய் வாழ்வது பாக்கியமான அழைப்பு. இதுவே பாக்கியம். ஆகவே அவரை போல் பரிசுத்தமாய் நடப்போம்.